ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். அதாவது எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க கேட்கக்கூடிய பலன் நட்சத்திர பலன் ஒவ்வொரு வீடியோவா கொடுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின பலன் தான் இப்ப நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம் என்ன, இதுல என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய குணம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்ல இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க, இதான் விதி ஜாதகம். நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன புத்திகள் நடக்குது, அந்த திசை புத்தி வரும்போது உங்க உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல அங்க என்னென்ன பலனை ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், இதையும் பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான கேரக்டர், நீங்க எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போனா உங்களுக்கு யோகமா இருக்கும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாவே எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையோட ரகசிய பலன். இந்த பலன் நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு திசா புத்திக்கும், அதாவது நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும், என்னென்ன புத்தி வரும், எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, இதை பத்தியும் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களே, பொதுவா பாருங்க, ரேவதி நட்சத்திரம் அதாவது புதன் பகவானுடைய நட்சத்திரம். இவங்கள மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது. இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், பயங்கரமான சிந்தனையாற்றல் இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. ஆனா காரியத்துல கண் மாறி இருப்பாங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமா படிச்சிருப்பாங்க. கல்வியில இவங்க தான் ஃபர்ஸ்ட்.
நல்ல ஒரு ஆக்டிவிட்டா, நல்ல ஒரு சுறுசுறுப்பா, நல்ல நகைச்சுவை உணர்வு, ஒருத்தரை பார்த்தவொடனே கவரக்கூடிய குணம், இது எல்லாமே இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருக்கணும், இருப்பாங்க. எல்லா கலையுமே இவங்களுக்கு அத்துப்படி, அனைத்து விதமான கலையும் இவங்களுக்கு அத்துப்படி. எல்லா எந்த ஒரு விஷயத்துல வந்தாலும் சரி, இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஜெயிக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட இருக்கும். அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, கமிஷன், இந்த துறை எல்லாமே இவங்க விரும்பக்கூடிய துறையாக இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான குணம் இவங்கள்ட்ட உண்டு. இவங்க அறிவை கரெக்டா யூஸ் பண்ணான்னா கண்டிப்பா இவங்க ஜெயிக்கலாம். அறிவு ஞானம் பயங்கரமா இருக்கும். நல்ல அறிவாளி, நல்ல ஒத்திசாலி, நல்ல கேரக்டரான குணம், ஒரு தன்மையான குணம், இது எல்லாமே இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு புதன் தான் அதிபதி. அப்ப புதன்னாவே பாருங்க, யார்கிட்ட எப்படி பேசணும், நல்லா புத்தி கூர்மை, எல்லாமே ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய திறமை, எல்லாருக்கும் பதிவு, அந்த மக்கள் தொடர்பு, இந்த எழுத்து மூலம் பதிவுத்துறை, நிறைய பேர் பாருங்க இதுல அதிகமா இருப்பாங்க. ஐடிஐ ஃபீல்டெல்லாம் இவங்க தான் இருப்பாங்க. நல்ல ஒரு சாணக்கியமான குணம், எழுத்துத்துறை, பத்திரிகை துறை இவங்கெல்லாம் விரும்புவாங்க. பெரிய பெரிய அதிகாரினா இந்த தொடர்புல கண்டிப்பாக இருப்பாங்க. அதிகாரிகள், பெரிய பெரிய அதிகாரிலாம் பாருங்க, இந்த துறை கண்டிப்பாக இருக்கும். காலி இடம், காலி நிலம், இதெல்லாமே ரொம்ப விரும்பக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். பத்திரிகை நிருபர்னா புதன் நல்லா இருக்கணும், அது இருந்தாதான் பண்ண முடியும். ப்ரெஸ் மீடியானா வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா புதன் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நாலு பாதம் வரும், முழுக்க முழுக்க நாலு பாதம் இதுலதான் வரும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க நாலு பாதத்துல பிறந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஒரு தொழில்ல இருப்பாங்க, ஒவ்வொரு விதமான ஒரு கேரக்டர்ல இருப்பாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அவங்களுக்கு எந்த துறையில போனா நல்லா இருக்கும், அது மட்டும் இல்லாம எந்த திசை இவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், எந்த திசை பலவீனத்தை கொடுக்கும், அதுக்கான வீடியோ தான். அதை கடைசி மட்டும் வீடியோ பார்த்தா அதை கடைசி திசைக்கு நான் பலன் கொடுக்குறேன். இது ஒரு பொது பலனா எடுங்க. இப்ப நட்சத்திர பலன் நான் பேசுறேன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி நல்லா இருக்கணும். யாரு? புதன் பகவான் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். நல்லா இருந்துட்டா நான் சொல்லக்கூடிய பலன் நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறவே மாறாது, கரெக்டா துல்லியமா கிடைக்கும். இப்ப இந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும்? பொதுவா பாருங்க, நட்சத்திர பலன்ல ஒன்னாம் பாதத்துல, அதாவது இந்த புதன், அதாவது ரேவதி நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க குடும்ப பொறுப்பே ஆரம்பத்துல இவங்களுக்கு வந்துருங்க. ஆரம்பத்துல குடும்ப பொறுப்பு எல்லாமே வந்துரும். எல்லாமே குடும்பத்தை இவங்க தான் தூக்கி சுமக்கிறாப்புல ஒரு அமைப்பு கிடைச்சிரும். குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பார்த்து நல்லா ஒரு பொறுமையான குணம், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இவங்களுக்கு உண்டு.
சிந்தனையாற்றல் பயங்கரமா இருக்கும். ஒரு தலைவர் பொறுப்பு, ஒரு தலைமை பொறுப்பு, இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களை ஒரு தலைவரை ஆக்கிருவாங்க. இந்த ரேவதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தாங்கன்னா இவங்களே ஒரு தலைவரை ஆக்கிருவாங்க. மக்கள் துறையில நல்ல பேர் கிடைச்சிரும், அந்தஸ்து கிடைச்சிரும். இவர் அப்பா மாதிரி தந்தை மாதிரி இருந்து குடும்பத்தை பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே இவருக்கு கிடைச்சிரும். ஒரு ஒரு நல்ல ஒரு சிந்தனையாற்றல் பயங்கரமா இருக்கும் இந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க. புத்திசாலி குணமும் நல்ல அறிவாற்றலும் நல்ல ஒரு அனுசரிச்சு போற தன்மையும் யாருக்கிட்ட எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கிற ஒரு தன்மையும் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை அதிகாரி, இது எல்லாமே இவங்க பார்ப்பாங்க. மெயினாக நகை கடை வச்சிருப்பாங்க, பண புலங்குறதுல வேலை பார்ப்பாங்க, ஆடிட்ட வேலை பார்ப்பாங்க, ஒரு குடும்ப தலைவரா இருப்பாங்க, குடும்ப தலைமை பொறுப்பு எல்லாமே உங்களை தேடி வரும். இது எல்லாமே இவங்களுக்கு அமைப்பா இருக்கும். ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க, ரேவதி ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட உண்டுங்க. இதே இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். அவங்க அறிவுக்கேத்த உழைப்பு கிடைக்கும், அதிகமா கிடைக்கும். நல்ல உழைப்பாளிகள், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. தைரிய குணமும் இருக்கும். தைரியத்தை விடவே மாட்டாங்களே ரேவதி ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. எது வந்தாலும் வா போட்டு பாத்துக்கலாம், வா நீ யார் நான் யார் பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் அவங்கள்ட்ட இருக்கும். சொந்த காலம் நிற்கும், நம்ம சொந்த தொழில் பண்ணக்கூடிய எண்ணங்கள் ரேவதி ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. நல்ல ஒரு புத்திசாலி குணம், இவங்க அறிவுக்கேத்த அனுகூலம் கிடைக்கும். மாமனார் மாமியார் உறவு மூலம் நிறைய சப்போர்ட் கிடைக்கும். அவங்க துறை மூலமா அங்கேயே வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அவங்க தொழில்ல உத்தியோகத்துல ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபரா இருக்கும். இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அதை தேடி வரும். ஜாதகத்துல நல்லா இருந்தால் புதன். மேல் படிப்பு, பட்ட படிப்பு இதெல்லாம் நிறைய பேர் படிக்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. ஆனா எப்போதுமே நம்ம தொழில் பண்ணணுங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஏதாச்சும் நம்ம சொந்த காலம் நிக்கணும், யாருக்கிட்டையும் நம்ம அடிபணிஞ்சு போக கூடாது, நம்ம அப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நினைச்சா அந்த லட்சியத்தை அடையாம வெளியில வர மாட்டாங்க. அதாவது இந்த ரேவதியில பிறந்தவங்க மட்டும் நல்லா டேலண்டான குணம் இருக்குங்க, நல்லா அறிவான குணம் இருக்கும். இவங்க இவங்க அறிவுக்கு ஏத்த ஒரு விஷயம் கண்டிப்பா வாழ்க்கையில நடக்கும் தெரியுங்களா? பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட உண்டு. அது இந்த ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. இதே ரேவதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாருங்க, இவங்களுடைய கேரக்டர் வேற லெவலுங்க. மூணாம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு லாபகரமான ஒரு விஷயம் இருக்கும். எங்கே போனாலும் அந்தஸ்து கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. படிப்பு இருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, அறிவு சிந்தனை இவங்க மாதிரி யாருக்கும் முடியாது. எந்த வேலை கொடுத்தாலும் இந்த காற்று வேகத்துல அந்த வேலையை பார்க்கக்கூடிய தன்மை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். காற்று சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே இவங்க செலெக்ஷன் பண்ணுவாங்க. செல்போன் துறை, அடுத்து பாருங்க பெரிய மீடியா லைனு, பெரிய பெரிய அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு ஃபீல்டு, பெரும் நிறுவனம், வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இவங்களுக்கு அத்துப்படியா இருக்கும். தங்கம், நகை, பணம், பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே அதிகமா இருக்கும். ஆசை இவங்களுக்கு அதிகமா இருக்கும்.
லைஃப்ல இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லி நிறைய மனசுக்குள்ள ஆசை கட்டி கோட்டை கட்டி வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த ரேவதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. அதுக்கத்துல புத்திசாலியும் பயங்கரமா இருக்கும். அறிவு கூர்மை, புத்தி கூர்மை எல்லாமே பயங்கரமா இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான குணம், பயங்கரமான ஒரு ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா அது வந்து பின்வாங்க மாட்டாங்க. அந்த விஷயத்த முடிச்சுட்டு தான் வெளியில வருவாங்க. அந்த சிந்தனை அதிகமா இருக்கும். வீண் செலவு பண்ண மாட்டாங்க. எப்படி அனாவசிய செலவு பண்ண மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் இந்த மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. இதே ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு ஆராய்ச்சியாளர்கள். எப்படி பாத்தீங்கன்னா ரொம்ப ஆராய்ச்சி திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்லா டேலண்டான குணம், நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்ல ஒரு அனுசரிச்சு போற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட உண்டு. இவங்களை மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. பயங்கரமான யோசனை திறமை இவங்கள்ட்ட இருக்கும். மருத்துவர் எல்லாம் பாருங்க அதிகமா இருப்பாங்க. தோல், ஸ்கின் டாக்டர் இதெல்லாம் இவங்க தான் இருப்பாங்க. அடுத்து மட்டும் இல்லாம பெரிய பெரிய வெளிநாடு வெளியூர் பிசினஸ், பெரிய பெரிய பிசினஸ் பண்ணக்கூடிய தகுதி, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல உள்ளவங்க தான் இருப்பாங்க. சொந்த ஊரை விட்டு சொந்த ஊரை விட்டு வெளில போறது. அடுத்து பாத்தீங்கன்னா நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், பணம் புழங்கக்கூடிய வேலைமைப்புகள், மருத்துவர்கள், அந்த ஆராய்ச்சியாளர்கள், சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு, அந்த உணவு சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாமே, பெரிய பெரிய ரெடிமேட் ஸ்டோர், ரெடிமேட் கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய க நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய கெப்பாசிட்டிகள் எல்லாமே இந்த ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமா இருப்பாங்க. இவங்க மாதிரி யாரும் அறிவா சிந்திக்க முடியாது. ஆ யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், நல்லவங்க நல்லவன், கெட்டவங்க கெட்டவங்க, அப்படி பழகி நல்ல ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். படிப்பு கல்வி ஞானம் எப்போதுமே பயங்கரமான ஒரு திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இருக்கணும், இருப்பாங்க. இப்ப இவங்களுக்கு வரக்கூடிய முதல் திசை என்ன வரும்? புதன் திசை என்ன பண்ணும்? ஆரம்பத்துல புதன் திசை யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ பயங்கரமான ஒரு ஸ்கூல்ல ஃபர்ஸ்டா வரக்கூடிய நபராக பதினாறு வருஷம் யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். சாரி, பதினேழு வருஷம் யோகத்தை கொடுத்துருவார். புதன் தசை கல்வியில ஆரம்பத்துல இந்த குழந்தை பிறந்த பிறகு படிப்புகள் எல்லாம் டாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆனா அந்த குழந்தை ரொம்ப ஷேட்டப் பண்ணும். முத ஃபர்ஸ்ட் இந்த குழந்தை பிறகுனா புதன் தசையில பிறக்கக்கூடிய குழந்தைன்னா பாருங்க ரொம்ப சுட்டித்தனம், விளையாட்டு குணம் எல்லாமே இருக்கும். ஆனா படிப்பு கல்வியில பயங்கர பெரிய ஆளா வரக்கூடிய கூர்மை, அறிவு திறன் அதிகமா இருக்கக்கூடிய கூர்மை இந்த குழந்தைகிட்ட இருக்கும். பதினேழு வருஷம் கவலைப்படாம இருக்கலாம். இதே புதன் கெட்டு போயிருந்தா குடும்பத்துல கடன் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு போட்டி போராட்டம், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது மாதிரி ஆரம்பத்திலே பாக்குறாப்புல உங்க குடும்ப பெற்றோருக்கு கொடுத்துரும். அம்மாவுடைய உடம்பு பிரச்சனையோ இல்ல நண்பர்கள்ட்டையோ பழக்கம் ஏதாச்சும் ஒரு பொதுமக்களுடைய தொடர்புடையோ ஒரு கெட்ட பேர் இது மாதிரி பாக்குறாப்புல வந்துடும். ஆரம்ப கல்வியை கொஞ்சம் தடை பண்ணி போடும். புதன் கெட்டு போயிருந்தால். புதன் நல்லா இருந்தா நல்ல யோகத்தை டாப்ல படிப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பிளஸ் டூ மட்டும் நல்லா படிச்சுட்டே வருவாங்க, கேரண்டியா சொல்லலாம்.
அதாவது இந்த புதன் தசையானது. புதனுக்கு அப்புறம் என்ன வருவார்? கேது வரும். கேது தான் அங்கே ஒரு சில தடையை கொடுக்கும். ஆரம்பத்துல ஏதாச்சும் ஒரு கண்டத்தை கொடுக்கும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொடுக்கும், ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவு, ஒரு குழப்பத்தை கொடுக்கும், ஒரு தன்மையை என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு கொண்டு போயிடும். அந்த கேது தசை வரும்போது கேது நல்லா இருந்தா ஞானத்தை கொடுத்துரும், பயங்கரமான ஞானத்தை கொடுத்துரும், அறிவை கொடுத்துரும், சிந்தனை கொடுக்கும், பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் கொடுக்கும், எல்லாமே கொடுத்துரும். ஆனால் கேது நல்லா இருந்தா நல்லதா இருந்தோம், கெட்டு போயிருந்தால் பயங்கரமான ஒரு பாதிப்பு, எதிர்பாராத ஒரு கண்டம், ஒரு பிரச்சனை, ஒரு மனக்குழப்பம், இது எல்லாமே இவங்க சந்திக்கிறாப்புல அந்த கேது தசை உண்டு பண்ணி கொடுக்கும். சுக்கிர தசை சூப்பரா இருக்கும். இருபது வருஷம் சுக்கிரன், அப்பதான் இவருக்கு திருமணம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே நடக்குங்க. சுக்கிரன் நல்லா இருந்தா நல்ல யோகம், சுக்கிரன் கெட்டு போயிருந்தா பயங்கரமான தடை, வண்டி வாகன விபத்து, தடை, தாமதம், பிரச்சனை, வழக்கு, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பாக்குறது எல்லாமே இவங்க சந்திக்கிறாப்புல வந்துருங்க. சுக்கிர தசை சொல்றேன். ஆனா ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்தா டாப் பெரிய லெவலுக்கு போயிருவாங்க இருபது வருஷத்துக்குள்ள. சுக்கிரன் அடுத்து சூரியன் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். சூரிய தசையும் உங்களுக்கு டாப்பா இருக்கும். வேலை உத்தியத்துல வேலை கிடைக்கிறது, அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசாங்க தொடர்பு, இது எல்லாமே ஒரு ஒரு வெற்றிகள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு வரும். சூரியன் சந்திரனுக்குள்ள இவங்க அரசாங்க தொடர்புல ஒரு அரசியல்வாதி தொடர்புகள் பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதிலாம் ஒரு சில பேர் போயிருப்பாங்க பாருங்க, கேட்டு பாருங்க ரேவதியில பிறந்தவங்க. ஆனா இது எல்லாமே கிரகம் நல்லா இருந்தா நல்ல ஒரு யோகம் இருக்கும். அப்ப உங்களுக்கு கேது தசை ஒரு பலவீனத்தை கொடுக்கும். கேது, சனி பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா நல்ல யோகம், சரியில்லைன்னா ஒரு பலவீனத்தை கொடுக்கும். மற்றபடி சூரியன், சந்திரன் இது எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்கும். செவ்வாய் பகவானும் ஓரளவு நார்மலாகவும் உங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பா அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகமா வரும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது எல்லாமே அழகா அழைச்சு கொடுத்துரும். அடுத்த பகுதியில லக்ன பகுதியில கண்டிப்பா அடுத்து நாம சந்திப்போம். நன்றி.